தமிழ் சினிமாவில் வந்து பார்த்தீங்கன்னா ஆச்சரியங்கள் நிகழ்ந்துகிட்டே இருக்கும். அதுவும் தற்செயல்னு சொல்கிறதா இல்லை திட்டமிட்டதே சொல்கிறதா அப்படிங்கிற அந்த ஒரு பிரிவுக்குள்ளே நம்ம போகவே வேணாம். போகலனாலும் கூட நமக்கு அந்த ஆச்சரியமும் ஒரு என்ன சொல்கிறது சுவாரஸ்யமும் நம்மளை வந்து யோசிக்க வச்சுட்டே இருக்குது. அது வந்து கெட்ட விதமாகவும் அமைஞ்சிருக்கு, நல்ல விதமாகவும் அமைஞ்சிருக்கு. கெட்ட விதமாக உதாரணம் சொல்லணும் அப்படின்னா, நம்ம காமெடி எழுத்தாளர் அறிவுஜீவி என்று சொல்லப்படுகிற உலகநாயகன் கமலஹாசன் நண்பர் என்று சொல்லப்படுகிற வசனகர்த்தா எழுத்தாளர் நடிகர் கிரேசி மோகன் அவர் வந்து இறந்தார் ரெண்டாயிரத்தி பத்தொன்பது வருஷம். அதே வருஷம் அதே நாள் தான் பிரபல இலக்கியவாதியும் அறிவுஜீவி என்று சொல்லப்படுகிற நடிகருமான கிரீஷ் கர்னாட் மறைந்தார். ரெண்டு பேரும் ஒரே நாளில் மறைந்தார்கள், ஒரே வருடம் ஒரே நாளில். ஆனால் ஆச்சரியம் என்னன்னா, அவங்க ரெண்டு பேரும் சேர்ந்து நடித்த ரட்சகன் அப்படின்னு ஒரு படம், நாகார்ஜுன் படம். அந்த படத்தில் வந்து பார்த்தீங்கன்னா டைட்டில் கார்டில் ஓடிட்டு இருக்கும். அதில் கரெக்டாக படம் ஓட ஓட டைட்டில் கார்டு வந்துகிட்டே இருக்கும், மேலே மேலே போட்டே இருப்பாங்க. அப்போ கிரிஷ் கர்னாடோட இன்ட்ரோ வரும்போது அது அப்படியே ஃப்ரீஸ் ஆகி என்ன ஆயிருக்குன்னா, வசனம் கிரேசி மோகன் அப்படின்னு வரும். என்னையா அது கிரிஷ் கர்னாட் இருக்கிற அந்த ஃபோட்டோக்கு மேலே வசனம் கிரேசி மோகன் இருக்கும்போது கரெக்டாக ரெண்டு பேரும் இறந்தாலும் ஒரே மாதிரி இருக்கே, இதெல்லாம் முன்னாடியே தீர்மானிக்கப்படுதோ அப்படிங்கிற அந்த ஒரு பீதியும் அப்போ வந்து எல்லோருக்கும் அதிர்ச்சியை கொடுத்தது. அது ஒரு தப்பான ஒரு கெட்ட ஒரு நெகட்டிவான விஷயம். அதே சமயத்தில் ஒரு பாசிட்டிவான விஷயம் என்ன அப்படின்னா, இந்த கூலி படத்தை பற்றி சொல்லலாம். அதாவது super star rajinikanth அவர்கள் பார்த்தீங்கன்னா தன்னுடைய முதல் படம் அபூர்வ ராகங்களை அறிமுகமானார். அப்போ பார்த்தீங்கன்னா அந்த படத்தோட டைட்டில் கார்டில் அபூர்வ ராகங்கள் அப்படிங்கும்போதே ஒவ்வொரு கேரக்டருக்கும் ஒவ்வொரு ராகத்தை வந்து பார்த்தீங்கன்னா நம்ம பாலச்சந்தர் ஐடியா பண்ணி வச்சுருப்பாரு. ஸோ அப்படி தான் வந்துட்டு இருக்கும். அப்படி பார்க்கும்போது ரஜினியோட அந்த ஃபோட்டோ கார்டு வரும்போது டைட்டிலில் ஸ்ருதி பேதம் அப்படின்னு போடுவார். ஏன்னா அவருடைய ஒரு நோயாளியாக வருவார். அவர் வந்து பார்த்தீங்கன்னா மனைவியோட சேர்ந்து வாழாத வசிப்பாதவராக இருப்பார். ஸோ அதைத்தான் ஸ்ருதி பிசகிருச்சு அப்படிங்கிற மாதிரியான ஒரு அர்த்தத்தில் வந்து ஸ்ருதி பேதம் பாரு, ஸ்ருதி பேதம் ஆயிடுச்சு அப்படிங்கிற மீனிங்கில் இது ரஜினியோட அறிமுக படம். ஸ்ருதி பேதம்ங்கிற டைட்டிலில் அவருடைய ஃபோட்டோ கார்டு வந்திருக்கும். கொஞ்ச நேரமே வருவார். ஆனால் அப்படியே கட் பண்ணால் அதே ரஜினி ஐம்பது வருடங்கள் கழித்து இந்த கூலி படத்தில் நடிச்சிருக்காரு. கூலி படம் அவருடைய ஐம்பதாவது வருடம். அந்த படத்தில் நடிகர் கமலஹாசனின் மகள் நம்ம shrutihaasan ஒரு கேமியோ இல்லை, ஒரு கெஸ்ட் ரோல் இல்லை, ஒரு முழு கதாபாத்திரத்தில் நடிச்சிருக்காங்க. எவ்வளோ பெரிய ஒரு சுவாரஸ்யமான ஒரு விஷயமா இருக்கு பாருங்க. அதாவது அபூர்வ ராகங்கள் கமல் படம், ரஜினி அறிமுகமாகிறார். டைட்டில் கார்டில் ஸ்ருதி பேதம் அப்படிங்கிற கமலோட பொண்ணு பேர் வருது. இந்த கூலி படத்தில் கமல் ரசிகர் lokesh kanagaraj இயக்கியிருக்காரு. இந்த படத்தில் ஹீரோவா ரஜினி ஐம்பதாவது வருடம், அதில் shrutihaasan நடிச்சிருக்காங்க. இப்படியான சுவாரஸ்யமான பாசிட்டிவான ஆச்சரியங்களும் இருக்கத்தான் செய்கின்றன. இது குறித்து நீங்கள் என்ன நினைக்கிறீங்க அப்படிங்கிறத கமெண்ட் பாக்ஸில் சொல்லுங்கள்.